வணக்கம். இன்றைக்கி நாம் காய்கறிகள் இந்தந்த காய்கறியெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்கள கூட காய்கறிகளை எப்படி சாப்பிட வைக்கிறதுன்றது மாதிரி ஒரு ஒன்பது வகை காய்கறிகளை சேர்த்து, முழுவதும் அதிகமாக நாட்டு காய்கறிகளை சேர்த்து ஒரு டிஃபன் சாம்பார், இட்லி, பொங்கல், தோசை, வெண்பொங்கலுக்கெல்லாம் நல்ல காம்போவாக இருக்கும். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. பாருங்கள், இன்றைக்கி நான் ஒரு ஆறு விதமான காய்கறிகளை நான் இப்போ தண்ணியில் நறுக்கி போட்டு வச்சுருக்கிறேன். இதில் நான் என்னென்னலாம் சேர்த்துருக்கேன்னு சொன்னால் மோஸ்ட்டாக நாட்டு காய்கறிகள் தான். கேரட், பீன்ஸு, கேபேஜு, இந்த மாதிரி காலிஃப்ளவர் இதெல்லாம் கூட பசங்க சாப்பிட்ருவாங்க. நாட்டு காய்கறிகளை ஒதுக்குறது தான் அதிகம். ஆனால் அதுதான் நமக்கு அதிகமான நியூட்ரியன்ஸை கொடுக்கும். நான் இன்றைக்கி இதில் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பீன்ஸ், கொத்தவரங்காய், புடலங்காய், காராமணி அந்த மாதிரி ஆறு வகை சேர்த்துருக்கிறேன். நிறைய பேர் இந்த ரேஷன் துவரம் பருப்பு யூஸ் பண்ண மாட்டாங்க. இதை வந்து இந்த மாதிரி டிஃபன் சாம்பார் வைக்கிறதுக்கு நல்லா இருக்கும், யூஸ் பண்ணிக்கலாம். சில பருப்பு உடனே வெந்துடும். அதில் நாம் எப்படி செய்கிறதுன்னு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து கொஞ்சம் வேக நேரம் எடுக்கும். அதனால் இதில் நேரடியாகவே நான் காய்கறிகள் எல்லாம் சேர்த்துட்றேன். வதக்கலை, வதக்கி போடுறதெல்லாம் நான் ஏற்கனவே இன்னொரு வீடியோவும் போட்டிருக்கேன். அது கூட ஒரு கப் அளவுக்கு முட்டைக்கோஸ் சேர்த்துருக்கிறேன். நான் தாளிக்கிறதுக்கு ஒரு பேஸ்ட் இடித்து வச்சுருக்கிறேன். அதுதான் இந்த சாம்பாருக்கு ஒரு அல்டிமேட்டு ஃப்ளேவரும் அரோமாவும் கொடுக்கும். அதோடைய தண்ணீர் தான் நான் இப்போ சேர்த்தது. கொஞ்சம் மஞ்சள் தூள், குழம்பு தூளே நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களது பொடி காரமாக இருக்குன்னா குறைவாக சேருங்க. இந்த சாம்பாருக்கு வந்து காரம் அதிகம் தெரியக்கூடாது. அதுக்கு தேவையான உப்பு, நான் தக்காளி நறுக்கி சேர்க்காமல் தக்காளி பியூரி வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன் நான். நீங்கள் தக்காளி நறுக்கி சேர்த்தா ஒரு மூணு நாலு தக்காளி நறுக்கி சேர்த்துக்கலாம். இது எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாலு விசில் வச்சிடலாம் ப்ரெஷர் குக் பண்ணுறதுக்கு. இது கொஞ்சம் வேக நேரம் எடுக்குன்றதுனால நான் நாலு விசில் வைக்கிறேன். அப்போ தான் இந்த பருப்பு ஒரு முக்கால் பதம் வெந்திருக்கும். நீங்கள் வைக்கிற பருப்பை பொறுத்து ஒரு முக்கால் பதம் வேகிறதுக்கு எவ்வளோ தேவையோ அத்தனை விசில் மட்டும் வைங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துட்டேன். பருப்பெல்லாம் ரொம்ப குழையில. பருப்பு குழஞ்சிட்டாலே நம்மளுடைய சாம்பாருடைய சுவை வந்து நல்லா இருக்காது. அது அப்படியே கழகடன்னு ரொம்ப கட்டி ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த அளவுக்கு முக்கால் பதம் வெந்திருக்கணும். இப்போ நான் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணியான புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். இதுக்கு புளிப்பு அதிகம் தெரியக்கூடாது. அந்த புளி தண்ணி சேர்க்குறது என்னென்னா அந்த டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணும், கொஞ்சம் கூடுதலாக சுவை கூட்டும். இப்போ நீங்கள் சேர்த்துட்டு உப்பு, புளி, காரம் எல்லாம் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. இது ஒரு ஆறு ஏழு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதனால தான் நம்ம பருப்பு முக்கால் பதம் வேகணும்னு சொன்னது. ஏன்னா அதுக்கப்புறமும் இது வந்து ஒரு ஏழு எட்டு நிமிஷம் வந்து கொதிக்கணும். ஸோ இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு வானொலி சூடு பண்ணி எண்ணெய் சேர்த்து கடுகு சேர்த்து நான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் எந்த வெங்காயம்னாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வதக்குங்க. இதுக்கு நான் ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணேன்னு சொன்னேன் இல்லையா, அதில் வந்து ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி காம்பு, கொஞ்சம் சோம்பு, ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு, இது எல்லாமே சேர்த்து நல்லா அரைச்சிருங்க. இல்லை நல்லா இடிச்சிருங்க. அதில் வந்து ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் தாராளமாக இதில் சேர்க்கலாம். வெங்காயம் வந்து ஒரு பாதி அளவுக்கு வதங்கிரட்டும்.
மோஸ்ட்டாக நம்ம வீட்டில் இந்த tiffinsambar வந்துட்டு வேறு பருப்புகள்லாம் அந்த மாதிரி வச்சா அதோடைய அரோமேட்டிக் அந்த ஃப்ளேவர் குறையிறது தான் நிறைய பேர் பார்க்குறோம். இந்த மாதிரி சில பொருள்களை இடித்து அதில் சேர்க்கும் போது நமக்கு வந்து அந்த டைஜஷன் ப்ராப்ளம், அந்த கேஸ் தன்மையும் இருக்காது. அதே மாதிரி அந்த சாம்பாருக்கு ஒரு நல்ல சுவையும் மணமும் வந்து கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் சேர்த்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுடைய சாம்பார் ஒரு தனி சுவையாக இருக்கும். இதெல்லாம் பச்சை வாசனை போக வதக்குனதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்து வதக்கிடுங்க. ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்து நாம் இதை தாளித்து சேர்த்துடலாம் சாம்பாரில். நான் சாம்பார் தண்ணியாக வச்சுட்டேன் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு ஸ்பூன் கடலை மாவு எடுத்து நல்லா கலக்கிட்டு அதை நீங்கள் குழம்புல சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுவுமே ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஹோட்டலில் நிறைய பேர் அந்த மாதிரி கடலை மாவு சேர்த்து தான் வைப்பாங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நிறையா பேருக்கு நீங்கள் செய்கிறீங்க, இல்லை சாம்பார் கொஞ்சம் தண்ணி ஆகிடுச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் கடலை மாவு தண்ணியில் கரைச்சி கடைசியாக இதில் சேர்த்து ஒரு கொதி கொதிக்க விட்டுட்டிங்கன்னா கரெக்டாக அந்த கன்சிஸ்டன்சி வந்துடும். இது இட்லி, தோசை, வெண்பொங்கல், சப்பாத்தி எல்லாத்துக்குமே வந்து ஒரு பர்ஃபெக்ட் காம்போவாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் செய்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிடிக்கும். எந்த காய்கறிகள் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்களுக்கு கூட அவங்களுக்கு இந்த காய்கறிகள் இதில் சேர்த்துருக்கு அப்படின்றது தெரியாத அளவுக்கு நாம் அதை செய்து கொடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம அதிகமாக செய்யும் போது நாட்டு காய்கறிகள் அதிகமாக சேர்த்து பழக்கப்படுத்துங்க குழந்தைகளுக்கு. நம்ம ஊரில் விளையிற காய்கறிகள் நம்மளுக்கு தேவையான நியூட்ரியன்ஸை கொடுக்கும். அதனால் இதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.